நான் ஒரு விஷயமா போறேங்க, போற விஷயம் எனக்கு நடக்க மாட்டேங்குது. நான் கேட்டாலே யாரும் கொடுக்க மாட்றாங்க. என்ன ஒருத்தன் கூட ஒரு ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்றான். நான் என் குடும்பத்துல ஒரு ஆளாவே தெரியல. ஆனா நான் வந்து நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனா என் கையில நிக்க மாட்டேங்குது. எனக்கு ஏதோ ஒரு மாதிரி என்னை மதிக்காத ஃபீல் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு அருமருந்து தான் இப்ப நான் காட்டக்கூடிய பொருள். நம்ம கடைக்கு ரெகுலரா வந்தவங்களுக்கு தெரியும், ராஜ வசிய செட், ராஜ வசியம், ராஜாங்க வசியத்தை கொடுக்கக்கூடிய செட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல என்னென்ன பொருள் இருக்கு, எப்படி பண்ணியிருக்கோன்றதை, எப்படி பயன்படுத்தணுன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது நம்ம ஷாப்ல hundred out of hundred percent result கொடுத்த ஒரு அற்புதமான பொருள். இதை நான் நிறைய இதுல வீடியோல போட்டிருக்க மாட்டேன். நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணி சார் நீங்க போட்டே தான் ஆகணும் சார் அப்படின்னு கேட்டதுனால இன்னைக்கு நான் வீடியோல போடுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ராஜ வசிய குழம்பு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ வசிய குழம்பு, ராஜ வசிய குழம்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளென்சிங் ஆயிலாம் பார்த்துருப்பீங்க. இந்த ராஜ வசிய குழம்புன்றது ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய மூலிகைகள்ல இருந்து எடுக்கப்பட்ட சாரத்துல அந்தந்த தெய்வத்துக்குரிய மந்திரங்களை ஜெபிச்சு சித்தி பண்ணி உரு கொடுத்து வச்சிருக்கோம். இந்த மூலிகை ஆயில ட்ரெஸ்ல நீங்க அண்டர் ஆர்ம்ல பூசிக்கிட்டு ஒரு விஷயமா போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க போன காரியம் இதோட வாசனை ஆப்போசிட் பர்சனை மிஸ்பிரைஸ் மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேவரா மாத்தி தரும். அது கூட காரிய தடை, அதாவது அத்தி மரத்துல நான் காரிய சித்தி எந்திரம் பண்ணியிருக்கேன், அது இன்னொரு நாள் நான் காட்டுறேன். அதுல நம்ம விளக்கேத்தி வீடோட முடிஞ்சிருச்சு. ஆனா பாக்கெட் எந்திரம், காரியத்தை சித்தி பண்ணக்கூடிய பாக்கெட் எந்திரம். இப்போ லேடிஸா இருந்தாங்கன்னா பேக்ல, ஜென்ஸா இருந்தாங்கன்னா இடுப்புக்கு மேல இருக்கிற பாக்கெட்ல, அல்லது நீங்க கொண்டு போகக்கூடிய பேக். நீங்க ஒரு விஷயமா போய் ஒருத்தவங்க கிட்ட பேச போறீங்கன்னா இந்த காரிய சித்தி எந்திரத்தை அந்த பேக்ல வச்சுட்டு இந்த வாசனை திரவியை பூசிட்டு இருக்கும் பொழுது அந்த காரியம் இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் தள்ளி போடணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிச்சு குத்துருவாங்க. அந்த அளவுக்கு சக்தி உண்டு. எந்த சூழ்நிலையிலையும் இந்த காரிய சித்தி எந்திரத்தை பிரிச்சிடாதீங்க. எதனாலன்னு சொல்றேன்னா, மந்திர உச்சாடனம் கொடுத்து யக்ஷினியின் வடிவில் த கட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து அஞ்சனங்கள் வச்சு வந்து அதை பந்தனம் பண்ணியிருக்காங்க. பிரிச்சுட்டிங்கன்னா தன்மை போயிடும். அதுக்கு அடுத்தது அஞ்சனம். அதாவது அஞ்சனம்ன்றது ஒவ்வொரு வசிய மூலிகைகளை கொண்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேக ஹோமம், அதாவது வசிய மூலிகை நிறைய இருக்கு. அந்த நிறைய வசிய மூலிகையில முறையா பூஜை பண்ணி அதை காப்பு கட்டி உரு கொடுத்து எடுத்து நிழல்ல உலர வச்சு அதை அதில் ஹோமம் பண்றோம். அந்த ஹோமங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய பஸ்பத்தை முறையா மந்திர உச்சாடனம் கோடி எட்டு தடவை மந்திர உச்சாடனம் கொடுத்து அதுக்குரிய ஆயில்களை கொண்டு, அதாவது மூலிகை ஆயிலை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மையா ரெடி பண்றோம். பாருங்க, இந்த மாதிரி மையா ரெடி பண்றோம். இப்போ இந்த மூணு பொருள், இந்த அஞ்சனம், காரியத்தை சித்தி பண்ற எந்திரம், இந்த ராஜ வசிய குழம்பு, இந்த மூணு பொருள் ஒரு நபர் கையில இருக்குன்னு சொன்னோம்னா அந்த நபர் ஆசைப்பட்ட விஷயத்தை எளிதில் செய்ய முடியும். இந்த அஞ்சனத்தை ரெண்டு புருவம் அல்லது புருவ மத்தியில வச்சுட்டு போகணும். புருவ மத்தியில வைக்கிறது தெரியுது அப்படின்னு சொன்னோம்னா வச்சுட்டு அதுக்கு மேல குங்குமத்தை நீங்க வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு கோவிலுக்கு போறீங்க, அந்த கோவில்ல ஹோமம் பண்றோம். அந்த ஹோமத்தோட தன்மையை லாஸ்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா தர்பைன்னு ஒண்ணு இருக்கும். அந்த தர்பையை நெருப்புல பொசுக்கி அதை சாம்பல்ல நெய் விட்டு க கலந்து கருப்பு கலர்ல வச்சு விடுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. கும்பாபிஷேகம் நடக்கும், அப்பயும் அதே தான் பண்ணுவாங்க. எதனா நம்ம வீட்டு கிரகப்பிரவேசம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அஞ்சனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம மூலிகையில, அதாவது வசியத்துக்குனே உரிதான மூலிகையை ஏற்கனவே நம்ம நிறைய மந்திர உச்சாடனம் கொடுத்தோம். அதை ஹோமத்துல போட்டு அந்த சாம்பல், அந்த ஹோம திருந்த சாம்பலை மறுபடியும் லட்சத்தெட்டு தடவை உரு கொடுத்து அதுக்குரிய ஆயில் இருக்கு, வசியத்துக்குன்னு எக்கச்சக்க ஆயில் இருக்கு. அந்த மூலிகை ஆயில இது பண்ணி அது குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் தான் அஞ்சனமா ரெடி ஆகும். இப்போ இந்த ரெண்டு பொருள் இருக்கு இல்லையா, அஞ்சனமும் இந்த காரிய சித்தி யந்திரம், இதுக்கு தீட்டு ஆகவே ஆகாது. இந்த ஒரு பொருளை ஒரே ஒரு நபர் தான் யூஸ் பண்ண, ஒரு ரோலானா ஒருத்தர் தான் யூஸ் பண்ண, இன்னொருத்தவங்க யூஸ் பண்ண, வாங்கிட்டு குடும்பமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா ஒருத்தர் யூஸ் பண்ணலாம், வேணுன்றவங்க இதுல இருக்கிறத எடுத்து இன்னொருத்தவங்க கொடுக்கலாம். இப்போ இதுக்கு என்ன தீட்டு ஆகாது அப்படின்றத சொல்றேன். லேடிஸுக்கு வரக்கூடிய மூணு நாள் டைம்ல இதை தயவு செய்து தொட்டுடாதீங்க. தொட்டுட்டீங்கன்னா வேலை செய்யாது. இல்லறத்துல இருந்து குளிக்காம தொடக்கூடாது. அதுக்கு அடுத்தது இதை வச்சுட்டு சப காரியத்துக்கு போயிடக்கூடாது. எதிரில் வருது தப்பு கிடையாது, தெரிஞ்சுக்கிட்டே போயிடக்கூடாது, வச்சுக்கிட்டு போய் எடுத்துட்டு போயிடக்கூடாது. அதுக்கடுத்து முதல் முதல் குழந்தை ஏஜென்ட் ஆகல அந்த இடத்துல வச்சுட்டு போகக்கூடாது. மற்றபடி நீங்க இதை பாதுகாப்பா வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. நம்ம கடையில ரெகுலரா கஸ்டமர் வாங்குறாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங்க்கு இந்த ராஜவசிய குழம்பு தான் கொடுப்பேன். ராஜவசிய குழம்பு வாங்கின நிமிஷம் இது வாங்கிடுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்கு. வீடியோ பேசியே ஆகணும்னு கஸ்டமர் சொல்லிட்டு போனாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் பேசுறேன். ஒரு கஸ்டமரா நான் நினைக்கல. ஏன்னா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய கஸ்டமர் தான் தெய்வம். அதனால தான் காளி பாதம் மாட்டியிருக்கேன். ஸோ நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க, ஒரு விஷயமா போயிருப்பீங்க, நடந்திருக்காது. அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும், கேட்டது கிடைக்கணும், நினைச்சது நடக்கணும், தொட்டது துலங்கணும். நம்ம எல்லா விஷயத்தையும் இப்போ ஆயிரம் பேர் நிற்கிறாங்க, ஆயிரம் பேர் கொடுக்காத மதிப்பு மரியாதை உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா இதுக்கு காரணம் இந்த ராஜவசிய செட்டா இருக்கும். எதனாலனா இதுல இருந்து வரக்கூடிய அந்த நறுமணம், இதை வைக்கக்கூடிய அந்த தோரணம், இப்போ அது நம்ம இதை இந்த இந்த பொருளை யூஸ் பண்ணும்போது நம்மளோட தோற்றம் நமக்கு தெரியாதுங்க. நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது நம்மளோட முகம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அஞ்சனத்தை யாருக்கும் தெரிய வேணாம்னா புருவத்தில் வச்சுட்டு நீங்கள் பாக்கெட்டில் எந்திரதை வச்சு போய் பாருங்களேன். உங்களை வந்து கையெடுத்து கும்பிட்டு அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்க மாட்டாங்க, அக்கா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இதை வச்சுட்டு போகும்போது எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மதிப்பு, மரியாதை, எந்த இடத்துலையும் உங்களுக்கு கௌரவம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை திறன், எந்த இடத்துல போனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு உங்களை இது பண்ற அளவுக்கு ஒரு தன்மை கொடுக்கறது தான் இந்த பொருள். ஆனால் நான் சொன்ன தீட்டு பட்டுருச்சுன்னு சொன்னால் ரிவேஸ் ஆகிடும். அதனால கவனமாக இருங்க. ஸோ இந்த பொருள் வந்து ஒரு காம்போ செட்டு, தனியாக வரவே வராது, எந்த பொருளும் தனியாக வராது. உங்களுக்கு ராஜவசிய குழம்பு வேணா தனியாக கிடைக்கும் நம்ம கடையில். மீதி இந்த காம்போ செட்டு வந்து தனி. ராஜவசிய செட்டு நீங்கள் தனியாக வாங்குறது வேற, காம்போ செட்டில் வர ராஜவசிய குழம்பு வேற. ஸோ அதனால இந்த ராஜவசிய செட்டை நீங்கள் வாங்கி உங்கள் வாழ்க்கையில் இதை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை மாற்றி அமைங்க. இந்த மாதிரி நிறைய பொருட்களை வாங்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் தகவலுக்கு SRISHTI OLI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.